Dear students, அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் போலீஸ் தேர்வுக்கான மாடல் கொஷின்ஸை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். தவறாமல் ஒரு பேப்பர் பேனை எடுத்து நோட் பண்ணிட்டு வாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான். போலீஸ் எக்ஸாமினேஷனில் 100 டேஸில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு 100 days plan ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மவுண்ட் சின்ரம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மேகாலயா அப்படிங்கிறது சரியான பதில். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி அம்பேத்கர். யாருடைய காலகட்டங்களில் இமாம் பசந்த் அப்படிங்கிற அரிய வகை ஸ்பெஷல் மாம்பழத்தை உருவாக்கப்பட்டது? அது மன்னர்கள் மட்டும் உண்ணக்கூடிய மாம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி முகலாயர்கள் அப்படிங்கிறது சரியான பதில். இந்திய தேசிய காங்கிரஸால் முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள்? ஆப்ஷன் டி ஆப்ஷன் ஜனவரி 26, 1930 அப்படிங்கிறது சரியான பதில். உலகிலேயே பெண்களுக்கு முதன் முதலில் ஓட்டுரிமை அளித்த நாடு? ஆப்ஷன் டி நியூசிலாந்து அப்படிங்கிறது சரியான ஆன்சர். இந்தியாவில் தேர்தலில் போட்டியிடுவதற்கான எத்தனை வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 25. இந்தியாவில் கட்சி முறையானது எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது? ஆப்ஷன் சி 19ஆம் நூற்றாண்டு. மாநில சட்டமன்றத்தால் கொண்டு வரப்படும் மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடிய நபர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆளுநர். பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள்? சரியான answer option B December 24, 1986. ஆளுநரை பதவி நீக்கம் செய்பவர் யார்? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் குடியரசுத் தலைவர். கொஸ்டின் நம்பர் 12. சமயம் நமக்கு பகைமையை போதிக்கவில்லை, நாம் அனைவரும் இந்தியர்கள் மற்றும் இந்தியா நமது வீடு என்று கூறியவர்? ஆப்ஷன் டி கவிஞர் இக்பால். அமெரிக்க அரசியலமைப்பு சட்டம் மற்றும் உரிமைகள் மசோதா வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் டி கிபி 1791.
இந்திய இராணுவ படையின் படை தளபதி? ஆப்ஷன் ஏ ஜெனரல் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் உரிமையியல் நடைமுறை சட்டம் தொகுக்கப்பட்டது? Option B Tughlaq. இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்? ஆப்ஷன் ஏ 26/11/1949. குடவோலை முறை யாருடைய ஆட்சியில் நடைமுறையில் இருந்தது? ஆப்ஷன் பி சோழர்கள். ஐநா தினம்? Option A October 24. ஐக்கிய அமெரிக்கா நாடுகளின் நாடாளுமன்றத்தின் பெயர்? Option C Congress. Tamil Nadu Panchayat Raj சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? Option C 1994. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர்? சரியான answer option A doctor Sachchidananda Sinha. நீதித்துறையை அமைக்கும் பொறுப்புடையவர் யார்? ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் அவசர நிலையை பிரகடனம் செய்ய பரிந்துரைப்பது? ஆப்ஷன் பி அமைச்சரவை. மாநில தலைமை தேர்தல் ஆணையரை நியமனம் செய்து அவரின் பதவி காலத்தை நியமனம் செய்பவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆளுநர். சீனா லாப்நார் என்னுமிடத்தில் அணு சோதனையை மேற்கொண்ட ஆண்டு? சரியான பதில் ஆப்ஷன் சி 1964. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு என்ன? Option B option candela. India விண்வெளி ஆய்வு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி 1969. சந்திராயன் 1 மற்றும் 2ஆம் திட்ட இயக்குநராக செயல்பட்டவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ மயில்சாமி அண்ணாதுரை. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி? சரியான பதில் ஆப்ஷன் சி பாரோமீட்டர். திரவ துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம்? சரியான பதில் ஆப்ஷன் பி பரப்பு இழுவிசை. டங்ஸ்டனின் உருகுநிலை? Option C 3422 degree Celsius.
ஃபெர்ரோ காந்த பொருளுக்கு எடுத்துக்காட்டு. ஃபெர்ரோ காந்த பொருளுக்கு எடுத்துக்காட்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் இரும்பு, கோபால்ட், நிக்கல், எஃகுன்னு சொல்லியிருக்கு. அனைத்தும் சரி என்பது சரியான பதில். இரும்பின் கியூரி புள்ளி என்ன? சரியான பதில் ஆப்ஷன் பி 780 டிகிரி செல்சியஸ். கியூரி புள்ளி அப்படின்னா காந்த பொருள் தன்னுடைய காந்தத்தன்மையை இழக்கக்கூடிய வெப்பநிலை. பூமி மிகப்பெரிய காந்தம் என்பதை வலியுறுத்தியவர் யார்? சரியான answer option C William Gilbert. லென்ஸின் திறன். Important question option A dioptre. வைரத்தின் ஒளிவிலகல் எண். சரியான ஆப்ஷன் பி 2.41. ஈல் என்ற ஒரு வகையான விலாங்கு மீன் மின்னதிர்ச்சியை ஏற்படுத்த உருவாக்கும் மின்சாரத்தின் அளவு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 650 வாட்ஸ். ஒளிப்பதிவு சாதனத்தை கண்டுபிடித்தவர் யார்? சரியான answer option A Thomas Alva Edison. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நபர்? Option A doctor Vikram Sarabhai. ஒரு கலோரி என்பது? Option C 4.189 joule. புவியானது 15 டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் எத்தனை நேர மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் சி 24. கிட்ட பார்வை என்னும் குறைபாட்டை போக்க பயன்படும் ஆடி. சரியான ஆப்ஷன் குழியாடி. ஒன்று மட்டும் சரி. பொருள் ஒன்றினால் ஏற்கப்பட்ட அல்லது இழக்கப்பட்ட வெப்பத்தினை அளவிட பயன்படுத்தப்படும் உபகரணம். Option B option calorimeter. SI அலகு முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? Option A 1971. வாகனங்களில் உள்ள தடை, அதாவது பிரேக் அமைப்பு எதன் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆப்ஷன் பி பாஸ்கல் விதி. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், 45 வினாக்கு எத்தனை வினாக்கள் சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கிறத கமெண்ட்குள்ள கொடுங்க. ஸோ நம்ம இது போன்ற கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஷின் புக் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய புக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். போலீஸ் தேர்வுக்கான 100 டேஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு 100 டெஸ்ட் புக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். 400 ருபீஸ் அதனுடைய சார்ஜ். WhatsApp மூலம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. All the best, good luck.